கீழடி இன்னொரு விஷயத்துக்கு ஏன் முக்கியம் அப்படிங்கிறது எழுத்தறிவு. எழுத்தறிவுங்கிறது ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமானது. நம்ம வந்து ஹிஸ்ட்ரி அல்லது ப்ரீ ஹிஸ்ட்ரின்னு எதை வச்சு பிரிக்கிறோம்? எழுதப்பட்டது வரலாறு. ஆனால் எழுதப்பட்டதுங்கிறது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளில் வந்து தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு மொழிகளில் வந்து எழுத்து வரி வடிவமே இருக்காது. எழுத்து இல்லாத மொழிகள் தான் அதிகம். நான் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி நூற்றுக்கணக்கான மொழி பேசின பழங்குடிகளை பார்த்துருக்கேன். எழுத்து இருக்கிறவங்க கம்மி தான். அப்போ அதுலேயும் எழுதி வச்ச வரலாறே ரொம்ப லேட்டாக வந்ததான். அப்போ மனித வரலாறு என்ற ஒரு நாடகத்தின் கடைசி அங்கம்தான் எழுதிய வரலாறு. எழுதாத வாழ்க்கை தான். லட்சக்கணக்கான ஆண்டுகள் மனிதன் வாழ்ந்ததுல எழுதப்பட்டது நாலாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு இதெல்லாம் ஒரு கொசு. நீ எழுதி வச்ச வரலாறுங்கிறது மனிதனுடைய பட்டறிவுல வந்து ஒரு கொசு கூட கிடையாது. எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க நீ? அப்ப எழுத்தறிவு வரணும். அப்ப எழுத்தறிவு இந்தியாவில் எழுதப்பட்டது எது அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்சது, இன்னைக்கு ஒரு மூத்த எழுத்து ஒரு வரி வடிவம் இருக்குன்னா அது சிந்துவெளி வரி வடிவம் தான். அதுக்கு மூத்த வரி வடிவம் எங்கேயும் கிடைக்கல. ஆனா அந்த வரி வடிவத்தை நம்மளால வாசிக்க முடியல. அதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரியல. நாங்க யூகிக்கிறோம் இது இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படின்னா எனக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அப்ப இதுல வந்து அநேகமா சேரன் எழுதியிருக்கு, பாண்டியன் எழுதியிருக்கு, அல்லது MADURAI ன்னு எழுதியிருக்கு, அல்லது கொற்கைன்னு எழுதியிருக்கு நான் சொன்னேன்னா அவன் வந்து சரஸ்வதின்னு எழுதியிருக்குங்க, இது அயோத்தியான்னு எழுதியிருக்குங்க அப்படின்னு. நீ எப்படியா சொல்ற அப்படின்னு கேட்டா நீ எப்படி சொல்றேங்க. அப்ப நமக்கு அவங்க வித்தியாசம் இல்லாம போயிடும். அப்ப அப்ப தரவு சார்ந்து இயங்குகிற என்னை போன்றவர்கள் அந்த அந்த கருத்தை நிலை நோக்கி நகர்வேமே தவிர நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா கத்த மாட்டேன்.